அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான, அதே சமயம் நம்ம மனசுக்கு தேவையான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். நாம எல்லாரும் இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற உலகத்துல நிம்மதியை தேடி எங்கெல்லாமோ அலையறோம். ஆனா அந்த நிம்மதிக்கான வழி இஸ்திமாவுல இருக்கு. ஒரு இஸ்லாமியனா ஏன் நாம இஸ்திமாவுல கலந்துக்கணும்? அப்படி என்னதான் அங்க நடக்குது? குறிப்பா நம்ம வாணியம்பாடியில நடக்க போற இஸ்திமா பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்ம கையில இருக்கிற போனுக்கு சார்ஜ் குறைந்தால் மீண்டும் சார்ஜ் போடுகிறோம். அதே மாதிரி தான் நம்ம ஈமானும். உலக கவலைகள் கூடும்போது ஈமான் குறையுது. அந்த ஈமானை ஃபுல் சார்ஜ் பண்ற இடம்தான் இஸ்திமா. அல்லாஹ்வோட வார்த்தைகளையும் ரசூலுல்லாஹ்வோட வழிமுறைகளையும் கேட்கும்போது மங்கிப்போன நம்ம ஈமான் அங்கே ஜொலிக்க ஆரம்பிக்குது. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இந்த வாய்ப்பு இப்போ நம்ம வீட்டு வாசல்லையே வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் வருகிற பிப்ரவரி 7 மற்றும் 8, அதாவது இந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாணியம்பாடியில மாபெரும் இஸ்திமா நடக்க இருக்கு. சனி ஞாயிறு விடுமுறை நாள் என்பதால தவறாம எல்லாரும் கலந்துக்கோங்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அங்கே வரும்போது அல்லாஹ்வுக்காக போறோம்ங்கிற தூய எண்ணத்தோட வாங்க. ஒன்னா சந்திப்போம், ஒன்னா துவா செய்வோம். போகும்போது சும்மா போகாம கையில ஒரு முசல்லா, தண்ணீர் பாட்டில, குளிர்காலமா இருக்கிறதால ஸ்வெட்டர் அல்லது போர்வை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. முக்கியமா அல்லாஹ்வுக்காக போறேனுங்கிற அந்த தூய எண்ணத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்ஷா அல்லாஹ் அங்க இருப்பேன், நீங்களும் வாங்க. ஒன்னா சந்திப்போம், ஒன்னா துவா செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க மூலமா ஒருத்தர் அங்கே வந்து அவரோட வாழ்க்கை மாறினா அதோட நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திப்போம்.